அஸ்ட்ரோவேத் நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நான் உங்க ரேவதி ராஜேஷ் கண்ணா. ஸோ ஜூன் மாத பலன் ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஜூன் மாத பிறப்பு எல்லாருக்கும் எப்படி இருக்க போகுது? மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்க போகுது. ஸோ இந்த ஜூன் மாத பிறப்பான ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறக்கும் போதே பஞ்ச அங்கங்கள் பஞ்சபூதங்கள் எப்படி சப்போர்ட் பண்ணுது பார்க்கலாமா? சரி, அதாவது ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சனிக்கிழமை, நவமி திதி, பூரட்டாதி நட்சத்திரம், கரசை கரணம், பிரீத்தி யோகம் கூடிய சித்த யோகம் கூடிய நாளில் இந்த ஜூன் மாதம் பிறக்குதுங்க. மிக சிறப்பான அம்சமாக பிறக்குது. இதில் நவ கிரகங்களுடைய ராசியில எந்த எந்த ராசியில கோச்சாரத்துல பயணிக்கிறாங்க இந்த ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த மாத பிறப்பு அப்படின்னு எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபத்துல லக்னமா அமையுது. லக்னத்துல சூரியன், சுக்கிரன், புதன், குரு நான்கு கிரகங்கள். இதுல குரு பகவான் திக்பலமாகவும், சுக்கிர பகவான் ஆட்சி பலமாகவும், புதன் பகவான் நட்பு மக பலமாகவும் அமர்ந்திருக்காங்க. இதற்கு ஐந்தாம் இடமான கன்னியில கேது பகவானும், அதே போல பத்தாம் இடமான கும்பத்துல சனி பகவானும், பதினோராம் இடமான மீனத்துல ராகு பகவானும் சந்திர பகவானும் பயணிக்கிறாங்க. பனிரெண்டாம் இடமான மேஷத்துல செவ்வாய் பகவான் பயணிக்கிறாருங்க. இந்த பஞ்ச அங்கமும் பிளஸ் நவ கிரகங்களுடைய அமைப்பு, இதை என்ன சொல்லுவாங்கன்னா ஒரே கோர்வையில போத்த முத்துக்கள் போல, அதாவது மாளவிக்க யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஜாதகத்துல நான்கு கட்டத்துல வரிசையா எல்லா கிரகமும் அடைஞ்சிருக்கு அப்படின்னா மாளவிக்கிய யோகம்னுவாங்க. இந்த ஜூன் மாத பிறப்பப்பவே இந்த கிரக சேர்க்கையில இருக்கிறதுனால மிக யோகம் மிகுந்த மாதமா இது அமைச்சு தரப்போகுது. நல்ல ஒரு பொருளாதார உயர்வை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இது வரைக்கும் இருந்துட்டு இருந்த நஷ்டங்களா இருக்கட்டும், கஷ்டங்களா இருக்கட்டும், தடைகளா இருக்கட்டும், பிரச்சனைகளா இருக்கட்டும் நீங்க போகுது. ஏன்னா மாத பிறப்பு அப்படின்னு எடுக்கும் போதே சூரியனோட குரு இணைஞ்சிட்டாரு, தனக்காரர்களான குருவும் சுக்கிரனும் இணைஞ்சிட்டாங்க. ரெண்டாம் அதிபதியான பு புதன் ராசிலே லக்னத்திலே உட்கார்ந்துருக்காங்க. ஸோ தனம் சார்ந்த விஷயங்கள், பொருளாதார சம்பந்தமான பிக்கல் பிடுங்கல்கள் இதெல்லாம் குறைச்சி தரப்போகுது. உடனே நீங்கள் சொல்கிறது கேட்குது, ஜூன் மாதம்னா ஸ்கூல் திறந்துடும், ஃபீஸஸ்லாம் வந்துடும் அப்படின்ட்டு. அப்போது பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த ஜூன் மாத பிறப்பு எப்படி இருக்க போகுது? யாரெல்லாம் நிம்மதியாக பெருமூச்சு விட போகிறாங்க, யாரெல்லாம் வந்து கொஞ்சம் எஃபெக்ட் போட்டு இந்த மாதத்தை பயணிக்கணும், யாரெல்லாம் இந்த மாதம் நிறைய பயணங்கள் செல்ல போகிறாங்க, லக்கு யாருக்கெல்லாம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா வாங்க பன்னிரெண்டு ராசிக்கான காரக பலன்களை பார்க்க போகலாம். இந்த நியூமராலஜி எண் கணிதம் அப்படின்னு பேசும்போது ஆறாவது எண்ணுக்குரிய கிரகம் சுக்கிர பகவான். அதாவது சிறு பணத்துக்கான காரகன், கலத்தர காரகன், உறவுகள்ல வந்து அத்தை, மூத்த மகளை சொல்லக்கூடியது, வழிபடக்கூடிய தெய்வங்கள்ல மகாலட்சுமியும் தனித்து இருக்கக்கூடிய தெய்வத்தை சுட்டி காட்டக்கூடியது இந்த சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுடைய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா பரணி, பூரம், பூராடம். சுக்கிரனுடைய தசா ஆண்டு இருபது வருடங்கள். இந்த நவகிரகத்துல இவ்வளோ அம்சங்கள் கொண்ட சுக்கிர பகவானுடைய எண்ணுல இந்த ஜூன் மாசம் பிறக்குது. ஸோ இந்த ஜூன் மாதம் நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வாகவும் நிறைந்த செல்வங்களும் வெற்றியும் அமைய வாழ்த்துக்கள். வாங்க பன்னிரெண்டு ராசிக்காரர்களை பார்க்க போகலாம். ரிஷப ராசி நேயர்களே, ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் எப்படி இருக்க போகுது? சிறப்பாக இருக்க போகுதுங்க. காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி, காளையுடைய உருவத்தை சின்னமாக கொண்டவங்க. ரிஷப ராசிக்கு பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதம் மிக சிறப்பான யோகத்தையும், ராசிநாதன் ராசியில ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறதும், பொருளாதார ரீதியான சில செலவுகளும் சில பிரச்சனைகளும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனால கொஞ்சம் கவனம் தேவை. பிள்ளைகள் வழியில அதே போல கர்ப்பிணி பெண்கள் வாக்கிங் போறதுலலாம் வந்து இன்னும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்றது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்திலையும் கவனம் தேவை. உத்தியோகத்தில் சிறு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய மாதமா இது இருக்கு. சொந்த தொழிலில் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமா இருக்கு. மேலும் ரிஷபராசி நேயருக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்கு பலன், வாங்க விரிவா பார்க்க போகலாம். ஸோ ரிஷபராசி நேயர்களுக்கு ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் மிக சிறப்பான அம்சத்தை கொண்டதா இருக்குங்க. ராசியிலே சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் புதன் பகவானும் அமைந்திருக்கக்கூடிய இந்த காட்சி மிக சிறப்பான ஒரு முக்கூட்டு கிரகத்தோட சேர்க்கையும் வந்து மிக சிறப்பான யோகத்தை ஏற்படுத்தி தரப்போகுதுங்க. ஸோ ஜாதகரை பொறுத்த வரைக்கும் தொட்ட காரியங்கள் எண்ணிய காரியங்கள் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. நீண்ட நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த சொத்து பிரச்சனைகள், சொத்து வரவுகள் இதெல்லாம் சார்ந்து இருக்க போது பிரச்சனைகள்ல தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமா இதை அமைச்சு தரப்போகுது. பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள்ல இன்னும் கொஞ்சம் கவனமா ஹேண்டில் பண்றது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ வருமானம் பேசும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதி தன் பாவத்துக்கு விரயத்துல அமர்றது, திடீர் சுப செலவுகளும் வரும், திடீர் வீண் விரய செலவுகளும் இருக்கிறதுனால பட்ஜெட் போட்டு பண்றது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்த நிலையா பயணங்கள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய மாதமா இருக்கு. அதுலயும் பதினைந்தாம் தேதியிலேருந்து இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் இந்த ஆறு நாட்கள் பயணம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னாக்கா பொருள் வருமானங்கள் வருமானங்கள் வரவுகள் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதே நேரத்துல ரொம்ப நாளா தடைப்பட்டுட்டு இருந்த வ வருமானம் கொஞ்சம் கொஞ்சமா பிடிச்சி வச்சிருந்தது இன்னும் தரல, இந்த கேட்டுட்டு போனாங்க இன்னும் கொடுக்கவே இல்லை அப்படின்னு வராம இந்த சிறு பணங்கள் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தரப்போகுதுங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா குழந்தைகள் குழந்தைகள் வழியில மூத்த குழந்தையுடைய ஆரோக்கியத்துலேயும் சரி அவங்களோட சூழல்லையும் சரி கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ கர்ப்பிணி பெண்கள் நல்ல வாக்கிங்கு, யோகா, இதில் மெடிடேஷன், தேவையில்லாத ப்ரெஷரை தலையில் போட்டுக்காம ரிலாக்ஸாக இருக்கிறது ரிஷபராசி நேயர்களுக்கு குழந்தை நல்ல ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. சரி, உத்தியோகம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் உத்தியோகஸ்தானாதிபதி ஆறாம் அதிபதி ராசியிலே அமர்ந்திருக்காரு. உத்தியோகம் சிறப்பாக இருக்க போது கொஞ்சம் கண்டிப்புத்தன்மை அதிகரிக்க போது, பணி சுமை அதிகரிக்கக்கூடிய மாதமாக இதை அமைச்சு தரப்போகுது. ஸோ அடுத்த நிலையாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆரோக்கியம். கண்டிப்பாக ஆரோக்கியம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தூரத்து பார்வை, கிட்டத்து பார்வை இது சார்ந்த விஷயத்துல கவனம் இருக்கணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் கர்ப்பப்பை பீரியட்ஸ் இர்ரெகுலராக இருக்கிறது சார்ந்த விஷயங்கள்ல ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே சரி இம்யூனிட்டி பவர் அதிகரித்து கொடுக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கல்வி. பிள்ளைகள் சிறப்பாக, பிள்ளைகள்னு சொல்கிறத விட ரிஷபராசி நேயர்களுக்கே சொல்லிடலாம், கல்வி வந்து மிக சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்க போதுங்க. ஏன்னா இந்த மாதம் பிறக்கும் போதே ரிஷப லக்னம், லக்னத்துல குரு புதன் ரெண்டு கிரகம் திக்பலமா உட்கார்ந்துருக்குது. மிகப்பெரிய ஒரு யோகத்தையும் படிக்கலைன்னு சொல்ற குழந்தை கூட படிக்க ஆரம்பிக்க போகுது. புதிய தொடக்கமா வரக்கூடிய எல்கேஜி யூகேஜி பசங்களுக்கும் சரி இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு வித்யா யோகத்தை ஏற்படுத்தி தரப்போகுதுங்க. அடுத்ததா வந்து உத் தொழில். தொழில்னு சொல்லும் போது பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்துல ஆட்சி பெற்று அமர்ந்திருக்காரு. தொழில் விஷயத்துல இழுபறியா அந்த காரியங்கள் நீங்க போகுது. அதே சமயத்துல இயந்திரங்களை வச்சு கம்பெனி வச்சிருக்கக்கூடியவங்க இயந்திர செலவுகள், இயந்திர சார்ந்த விஷயத்துல கேர்லெஸ்ஸா இருக்காம இன்னும் கொஞ்சம் ஆட் பணி ஆட்களை அதிகமா போட்டு பார்த்துக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய ஒப்பந்தங்கள் மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இல்லறம் திருமண யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ராசிகள்ல முதல் ராசி இந்த ஜூன் மாசத்துல ரிஷப ராசி. குரு பார்வையும் அங்க இருக்கு, கலத்தரக்காரகன் சுக்கிரனுடைய பார்வையும் சமசப்தமா இருக்கிறதுனால திருமணம் ஒரு சிலருக்கு உறவிலே வரவு வரத்துக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இல்லறத்துல, அதாவது திருமணமான கணவன் மனைவியில இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு செல்வமும் சரி இன்பமும் சரி சரிசமமா இருக்க போது. புதிய வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறது இன்னும் சிறப்பு ஏற்படுத்தி தரும். ஒரு சிலருக்கு இரண்டாவது குழந்தை உருவாகிறதுக்கான வாய்ப்பும் ஏற்படுத்தி தரப்போகுது. ஸோ மேலும் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேலும் யோகத்தையும் வெற்றியையும் ஏற்படுத்தி கொடுக்க வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமிங்க. தனித்து இருக்கக்கூடிய மகாலட்சுமியா இருக்கட்டும், பெசன்ட் நகர்ல இருக்க மகாலட்சுமியா இருக்கட்டும், செந்தாமரை எடுத்து போய் கொடுத்து மனசார பிரார்த்தனை பண்றது இந்த ஜூன் மாசம் இந்த யோகத்தை அனுபவிக்க முடியும். ஸோ உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆறாம் எண், அதிர்ஷ்ட வண்ணம் பர்பிள் கலர் வண்ணம். ஸோ மேலும் யோகமா யோகமான வாய்ப்புகள் அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.